எசாயா புத்தகம் நாற்பதாம் அதிகாரம் நான்காவது இறைவார்த்தை. கோணலானது நேராக்கப்படும் என்ற ஆசீரின் வார்த்தைகளுக்காய் நன்றி இயேசுவே. இயேசு இரட்சகரே, உலகில் நிலவி வரும் அசாதாரண சூழ்நிலைகளால் இயல்பு வாழ்க்கை மேற்கொள்ள முடியாமல் அல்லலுறும் மக்களை உமது பேரன்பினால் ஆசீர்வதிப்பீராக. உமது மக்களை அச்சுறுத்தும் நுண்ணுயிரிகளும் நோய் தொற்றும் மறைந்து பூமி பந்து புதுப்பிக்கப்பட்டு அனைத்தும் சீராக்கப்பட திருவுளம் கொள்வீராக. உலகில் அமைதி நிலைவிட துணை புரிவீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மன்றாடுகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.